தண்ணிகளா அட நரிக்கு பதறெடுத்த ஏ மச்சான் நவரத்தின மலைகளா நல்லா புடிச்சாலும் புடிங்கடி, அது போல புளியங்கும் பாத்தி. ஆமாடி பண்ண நல்லா இழுத்தாலும் இழுங்கடி, இது போல இழுத்தவ என்ன பாத்தி. அட நான் வாழும் சாமி தந்தா நல்லவரி, அத நானும் தீர்ந்தகி. அட நான் வாழும் சாமி தந்தா நல்லவரி, அத நானும் தீர்ந்தகி மன்னவரி. அட நான் வாழும் சாமி தந்தா நல்லவரி, அத நானும் தீர்ந்தகி மன்னவரி. அட ரோட்டோர வீட்டுக்காரா, அட ரோட்டோர வீட்டுக்காரா, ஏ மாமா கருப்பு கலர் நீ சட்டைக்காரா. பாத்துட்டோம் பாத்துட்டோம். நான் இதை காண ஆரம்பிச்சிட பையன்.
ஏய், பாத்துக்கிற.
டேய், அட உன்ன என்னடி?
அதுவும் கருப்பு கலர் சட்டை அங்க இருக்கிறதுலாம் தெரியுதுங்க.
டேய், கண்ணுக்கு நல்லா கருப்பு தானே தெரிகிறது.
ஏன் இங்க இருக்கிறதெல்லாம் தெரியல உனக்கு? கண்ணு தெரியலையா?
என்னடி?
இல்ல, இங்க இருக்கிற பீஸ் எல்லாம் தெரியல உனக்கு, அங்க இருக்கிற பீஸ் தான் உனக்கு.
கருப்பு கலர் பேட்டரி லோ ஆயிட்டு இருக்குதான்.
ஆ
வீட்டுக்காரே.
யார் இவனாடி? ஏழூர் பொம்மை என்ன ரெண்டு
ஆனா ஏமா நல்லவர் வல்லவர் நானும்.
அட சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சேன். அட சந்தையில மீன் வாங்கி சலசலன்னு குழம்பு வச்சேன். அதுல கொத்தமல்லி பத்த எண்ணி ஏன் மாமா குத்துரண்டி உம்மா குத்தி. அடகி புருஷன் இல்ல வரி வல்லவரி. அட நானும் அடகி புருஷன் இல்ல வரி வல்லவரி. அட நானும்
என்ன பையன்?
டேய் அவர டேய் போட்ட அவர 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 டேய் என்னத்த என்னடா
நான் ஆகுறமா நான் ஆகுறேன், நீ ஆகல? அவுட் சொன்னியா?
டேய் ஆடி ஆடுறதுக்கு பாடிய பாடுறதுக்கு சன்மானம் மூட்டையாவுக்கு சொன்ன எதை வைக்கிறேன்?
சன்மானமா கேட்டுங்கிறா?
ஆமாண்டா.
நீ போய் ஒன்பதாம் நம்பர்ல ஒரு ரூம்ல போய் இருப்போம்.
அட பாவி, கொஞ்ச நேரம் இரு வரேன்.
ஓ ஓ ஒன்பதாம் நம்பர்ல இருமா.
ஏ பையா, ஒரே ஒரு உள்ள ஏத்தி வச்சுட்டு போடா.
ஆ ஒரே ஒரு வாட்டி வைக்குவா.
ஒரே ஒரு வாட்டி உள்ள வைய.
நான் ஒரே வாட்டில் வைக்க மாட்டேனே, நான் நாலஞ்சு வாட்டி தான் வைப்பேன்.
அப்ப எத்த வாட்டி வைப்ப? ஐ சீ வாடு வாடு நான்சென்ஸ்.
என்ன ஏம்மா ஒரே நோட்டா இல்லைம்மா, நாலஞ்சு நோட்டா இருக்குது.
ஏன் அப்படியா? பணயா?
பணம் தாம்மா, நாலஞ்சு நோட்டா ஒன்றா சேர்த்து வைக்கட்டுமா?
பணம் அம்மாக்கு அக்கௌண்ட் ஜிபே அனுப்புடா.
ஏம்மா நாங்கள் எது வந்தாலும் டேரக்ட் தான்மா, ஜிபே கீப்பெல்லாம் நாங்கள் பண்ணுறது கிடையாதும்மா.
ஏய் அம்மா only using GPay, Google Pay, Paytm.
நாங்கள் அதுக்கெல்லாம் போகிறது இல்லைம்மா.
போறது இல்லையா?
எதுவாக இருந்தாலும் எது எல்லாம் டேரக்ட் தான்.
டைரக்ட் தான். கை எங்க வருது?
நம்ம ஜிபே டேரெக்டாக பணம் கொடுக்கறதா இருந்தாலும் வாங்குறதா இருந்தாலும் சரி, நேராக தான் கொடுப்போம், நேராக தான் வாங்குவோம்.
அப்படியா? ஏய் சி கை வைக்காத. நான்சென்ஸ். பணம் கொடுத்துறியா?
நீ இப்போ ஒன்பதாம் நம்பரில் ரூமில்
டேய் பொட்டே, அந்த ஒன்பதாம் நம்பர் ரூமே எங்களுக்கு பிடிக்காதுடா. டேய் டாபரே.
உனக்கு பிடிக்கலாம் பரவாயில்ல, அதுக்கு பிடிக்காட்டா?
ஐயா எனக்கு கூட பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதா?
எனக்கு கூட பிடிக்காது.
ஆமாண்டா டேய், எங்க ரெண்டு பேருக்குமே ஒன்பதாம் நம்பர்னா பிடிக்கவே பிடிக்காதுடா.
ஒன்பதே பிடிக்காது, பிடிக்காது.
ஒன்பதாம் நம்பர் பிடிக்கலன்னா மூணு ஒன்பதுல இருக்கும். அப்படின்னா
டேய் அந்த நம்பரே பிடிக்காது சொல்லிட்டுதா அவ அஞ்சுலயே நான் நாலுலயே பிறந்திருக்கிறேன்டா பையா.
ஆ அதான் ஒன்பது.
ஏய்
டேய் கூட்டாதுடா, பிரிச்சு பிரிச்சு பேசி.
ஆ காய்ச்சிடுவா.
ஆக்சுவலி என்ன சொல்றேன்னா,
கான்வென்ட்லேருந்து வந்த குழந்தைதா?
ஏண்டா
ஏய் actually I am studying in English medium. Yeah,
எப்பா இது கூட ஒரு அப்படியே கான்வென்ட்லேருந்தே வந்துட்டு போல இது.
you know English?
Aha Aha பையனா
Why? Yeah, why?
வாட்ஸ் ப்ராப்ளம் யா?
வாட்ஸ்அப்லாம் இப்போ எதுவும் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைம்மா, ஒன்லி ஃபேஸ்புக் மட்டும்தான்.
டேய் என்னது இன்ஸ்டாகிராம் போயா?
ஆஹா அதில் யூஸ் பண்ணுறது இல்லை, நாங்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டுக்கிறாங்க.
ஏன் அட பாவி, இன்ஸ்டாகிராம்ல ஒரு அழகான ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணி வீடியோ கால் பண்ண அவங்க ஆயாத்து பேசுதா தானே?
ஐயோ சிரிப்பு வர்ற
என்னடா சிரிப்படியா காரி புந்த பையா?
இல்லைம்மா, நான் நானும் ரொம்ப நாளாக அது பொண்ணு தான் பொண்ணு தான் பொண்ணு தான் பேசினுக்கிறேன்.
ஏன் பேசின்னு இருப்பேன்.
அப்புறம் தான் தெரிஞ்சுதான் அது ஆயான்னு.
அட பாவிய,
இப்படித்தான் எல்லாரும் ஏமாந்து ஏமாந்து போகிறாங்க. ஏமா
எல்லாம் ஃபில்டர் வச்சு பேசுறான் அப்படிதான்.
ஃபில்ட்ரு இல்லை, ஃபில்ட்ரு வச்சும் பேசுகிறாங்க,
ஆ
யார் வச்சும் பேசுகிறாங்க.
எந்த எந்த என் தூமைங்களா பேசுறானுங்களா அப்படி ஏமாந்து போயிட்டு.
இப்போ அவங்க அந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்லாம் அவங்க போட்டோ வைக்கிறது இல்லை, வேறு யார் போட்டோன்னு வச்சிருது.
ஆ
வச்சுக்கிறது.
அதான் ஜெமினி ஆப் இருக்குது.
அவங்க கேட்டாங்கன்னா இதுதான் என் போட்டோன்னு சொல்லிடுறது.
ஆ
அவன் வந்து டேட்டு இது நல்லா பீஸ் ஆக்குதுடா இது சொல்லிட்டு அவன் ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்புறது ஹாய்.
நல்லா அனுபவசாலி பேசுறான் பெருமா.
அப்புறம் தான் தெரியுது அது ஆயாவா இருக்கும் போது.
அட காம்பு இல்லாத மம்டிய.
ஏய் பேசாத்திருங்கடா நீ எங்கள் மச்சன் மட்டும் பசங்க.
யார் அது? ஐயா
டேய் அப்ப காசு தனியா பணத்தை தனியா. சரி நான் போயிட்டு வரேன்டா.
ஏம்மா நீ ஏம்மா ஏம்மா இப்படி போனோம்னா அங்கே கருப்பு சட்டை போறியா?
டேய் இந்த பக்கம் போகலடா வழி.
தோ தோ
சரி நான் போயிட்டு வரேன்டா.
டேய்
ஏய் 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 அந்த பக்கம் யாராண்ட போறா?
டாடா. டேய் இந்த பக்கம் போன வழி உள்ள போவதா?
இப்படி போ.
சரிடா போயிட்டு வரேன்டா.
ஏய் ஒரு பக்கமா போக மாட்டாடியா?
நாடா உனக்கு
ஐயா இந்த பக்கம் இது என்ன? இந்த பக்கமா போனா இந்த பக்கம் ஒரு கருப்பு சட்டை பாக்குறேன், இப்படி போனா ஒரு கருப்பு சட்டை பாக்குறேன், இப்படி போனா மட்டும் ஒரு சேப்பு சட்டை பார்த்துன்னு வரேன்.
டேய் இந்த பக்கம் மட்டும் பாக்கிறதுக்கு தோண வேணடா பாவிய.
இந்த பக்கத்துல மட்டும் பார்த்துட்ட அவள் தான் நீ தான் சுத்தணும் நீ அதோட.
ஆ அதோட பேக் தூக்கி இந்த சுத்தணும். சரி போயிட்டு வரேன்
அங்க யாரும்
டேய், நான் போயிட்டு வரேன், பாய்.
யாரும் கிடையாது பாய், எல்லாம் ஆம்பளைங்க தான்.
ஏன்? டேய், இவ்வளவு நேரம் ஒழுங்கா பேசிருந்தேன்.
பாயெல்லாம் இங்கே ஏன் வர போறாங்க?
டேய்,
ஏம்மா பாய் சாப்பாடு சேர்த்துக்கு எதனா வந்தாங்களா?
இவ்வளவு நேரம் கரெக்டா பேசுனீங்க. ஆமா, இவங்களாம் ஆம்பளைங்களா?
இவங்க ஆம்பளைங்க இல்லைம்மா, போய் பாரு,
ஆ, என்னன்னு? டேய், இது என் கண்ணு கட்டுனதுல ஒரே ஒரு ஆம்பளைங்க கூட காண மேடம் பாவிய.
அப்புறம் தான் தெரியும் ஆம்பளைங்களா இல்லையான்னு. இவ்வளோ நாள் கருப்பு சட்டையை மட்டும் கூப்பிட்டு வந்தேன், ஆம்பளை தெரியல அவரா?
அடப்பா, ஒரு ஆம்பளை தானா?
போ, உள்ள போய் பாரு ஆம்பளை.
டேய், அங்க பாட எவ்வளவு பெருசுடா பாவி. ஐயோ டேய், காலை சொல்றா பாவி, அவரே சொல்லிட்டாரு பேரு.
ஏம்மா இங்கிருந்தே தெரியுதா உனக்கு? அவர் காலே அவ்வளோ பெருசாக்குது.
டேய், அப்ப அவருடைய மனசு எவ்வளவு பெருசா இருக்கும்.
அதைத்தான் அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு ஆக்குற வேலை இருக்கு.
உனக்கு ஆக்குற வேலை இருக்குதோ உள்ள
ஏய், சீ, அப்படிலாம் பேசாதடா, தொடர்ந்து கத்தேன்.
ஏண்டா அவனை போய் வரட்டா? நான் போயிட்டு வரேன், நான் போயிடுவேன்.
போயிட்டாமா? ஏ சரி சரி போயாங்க. யா.